ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குரு அருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் திருவருட்பெருமை என்ற தலைப்பில் இரண்டாவது பாடலில் பெருகும் மறு பெருகும் மா கருணை பெருங்கடல் இன்பப் பெருக்கமே என் பெரும் பேரே உருகும் உள்ளத்து ஓட்டுறாது இனிக்கும் உண்மைவான் அமுதே என்பால் கருகும் நெஞ்சம் அதனை தளிர்த்திடாது புரிந்த கருணையாங் கடவுளே விரைந்து வருக என்று உரைத்தேன் வந்த அருட்ஜோதி வழங்கினை வாழினின் மாண்பே என்கின்றார். எல்லாம் உள்ள தனித்தலைமை பெரும்பதி ஆகிய இறைவன் இவருடன் எப்பொழுது வந்து சேர்ந்தார்? காலையிலே எந்தனக்கு கிடைத்த பெரும் பொருளே என் கருத்தே, என் கருத்தகத்தில் கனிந்த நரும் கனியே, மேலையிலே இம்மையிலே ஒருமையிலே தவத்தால் மேவுகின்ற பெரும் பயனாம் விளைவேலாம் தருமச்சாலையில் ஒரு பகலில் தந்த தனிப்பதியே என்கின்றார். அப்ப நம் பெருமானுடன் தருமச்சாலையில் வந்து கலந்து விட்டார். பரோபகாரமாகிய ஜிவகாருண்ய ஒழுக்கத்தால் அன்னவரயம் செய்கிறார். இவர் அன்னவரயம் செய்ய இவருக்கு ஆற்றல் கூடுகிறது. காரணம், பசி என்பது எல்லா உயிருக்கும் இறைவனால் வழங்கப்பட்ட உபகார கருவி. அதனால் பர உபகாரம் செய்ய செய்ய இறைவனின் அருட்சக்தி வழங்கினார். இது இறைவனின் உபகார சக்தி பூரணமாக கூடியதால் அருள் என்பது கடவுள் தயவு, ஜோதி என்பது இறைவனின் தயவு பேராற்றலை பெற்றுவிட்டார். அதனால்தான் நம் பெருமான் அருஜோதி தெய்வமெனை ஆண்டு கொண்ட தெய்வம் எனவும் அருஜோதி ஆணை நின்ற அரையப்பா முரசு என்றும் தெளிவாக கூறுகிறார். மேலும் தன்னையே எனக்கு தந்தருள் ஒளியாய் என்னை வேதித்து விட்டார் அன்பான அருட்பெருஞ்சுதிரைவன் என்கின்றார். அதனால் நான் அருள் ஒளி அடைந்தார், அருள் அமுது உண்டார். இவருடைய அறிவு அண்டாண்டங்கள் கடந்தது. எனவே அருட்பெருஞ்சோதி வாழ்க என்று வாழ்த்தி தயவு நிலை பெற்றனை, தயவு வடிவு உற்றனை இறைவனின் ஐந்தொழில் செய்க என்று ஆணையிட்டார். ஆணையை ஏற்று கருகும் நெஞ்சம் அதனை தளிர்த்திடாக புரிந்த கருணையாங் கடவுளே இறைவன் வடிவம் தயவே நம் இயல், தயவே நம் உரு, தயவே நம் வடிவாம் என்ற அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சுதரைவர் என்னையும் இரக்கம் தன்னையும் ஒன்றாயே இருக்க இசைவித்து உலகில் வருவிக்க உற்றனி வருவிக்க உற்று நிலைபெற வாழ்வளித்த கருணை வள்ளல் நீ என்கின்றார். கருகும் நெஞ்சம் உலகியல் தேவை உள்ளவரை அதனை எண்ணி எண்ணி மனம் வாடும். இந்த காற்றின் இயக்கமாகிய மனதை அரங்கி அறிவு விளங்கிய போதே அன்பை பண்பாக்கி அறனை பயனாக்கி விதித்தன செய்து அறமீறாது தன் தரத்துக்கு தக்கவாறு தன்னால் முடிந்த பரோபகாரமாகிய ஜீவதயவு புரிய புரிய நீ செய்த நற்செயலால் உனக்கு ஆற்றல் கூட கூட கருகும் நெஞ்சமாகிய மனம் மேலும் மேலும் நமக்கு துன்பத்தை வழங்காது. நீ செய்த ஜீவதயவுக்கு ஏற்ப பொருள் வழங்கி உன்னை காப்பார் உன்னுள் உள்ள உனது உண்மையான இறைவர். இதனை நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் பாடலில் அன்புடையவரே எல்லாம் உடையவரே அருட்பெருஞ்சோதி என் ஆண்டவரே என் வன்புடை மனத்தை நன்மனமாக்கி எனது வசம் செய்வித்து அருளிய மணிமன்றத்தவரே இன்புடையவரே என் இறையவரே என் இன் கண்மணிக்குள் இசைந்திருந்தீரே என்புடை இணை தூக்கி எடுத்தீர் இங்குதனை எண்ணுகின்றேன் அமுது உண்கின்றேன் என்கின்றார். தயவு நிறைந்த தயவுடைய அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கடவுளே என போற்றுகிறார். உருகும் உள்ளத்து ஓற்றாதிடிக்கும் உண்மைவான் அமுதே. பசியினால் இளைத்தேர் வீடுதோறும் அம்மா தாயேர் என்று சோறு போடு தாயே என வீடுதோறும் தன்னுடைய மானம் மரியாதை எல்லாம் விட்டு எல்லா வீடுகளிலும் சென்று கேட்டு கேட்டு ரெண்டு சோறு கிடைக்காது. பசியினால் ஆன்மா ஜீவன் கருவி கரணம் தத்துவ யா தத்துவம் யாவும் தளர்ந்து இளைத்தே பசி நீங்காது வெறும் வயிறோடு வெறும் வயிறு பற்றி எறிய பாவி வயிற்றுக்கு என்ன செய்வோம் என இறைவனிடம் எண்ணி எண்ணி இயங்கும் ஏழைகள் பசித்தோர் முகம் பார்த்து அவன் பசியை நீக்கியவுடன் பசி நீக்கியதனால் உனக்கு ஆனந்த பெருக்கில் நீ அழுவாய். அதனால்தான் பெரும்பான் நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே. எப்பொழுது இந்த ஆனந்த அழுகை வருகிறதோ அப்பொழுதுதான் அருளமுது சுரக்கும். நீ செய்த பரோபகாரமாகிய அன்பு அருளாகி அது உனக்கு இன்பமாக நீ ஆனந்தமயமாய் ஆவாய். இவ்வாறு பலகாலம் ஜீவதேவுடன் பாடுபடும் உனக்கு பூர்வமுகத்தில் திகைப்பு இல்லாதனுக்கு மேலாக அமுதமாக இறைவன் உள்ளார். இதனை நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் பாடலில் வள்ளலாம் கருணை மன்றில் அமுத வாரியை கண்டனம் மனமே அள்ளலாம், எடுத்து கொள்ளலாம், பாடி ஆடலாம், அடிக்கடி வியந்தே உள்ளெல்லாம் நிரம்ப உண்ணலாம், உலகில் ஓங்கலாம், உதவலாம், உறவலாம், கல்லெல்லாம் உண்டவன இன்பம் காணலாம், கணிக்கலாம் இனியே என்கின்றார் நம் ஐயா. பெருகும் மெரு பெருகும் மா கருணை பெரும் கடலே இன்பப் பெருக்கே. தயவே வடிவானவர், தனி பெருங்கை வடிவானவர். இவரை எண்ணிய எண்ணியாங் ஏற்றுகின்ற என இவர் உள் ஓங்கி எடுத்தெடுத்து உதவினும் என்றும் குறையாது அடுத்தடுத்து ஓங்குமை தயவுடைய செல்வம். இதமுற ஊழிதோறு எடுத்தெடுத்து உலகோர் குதினும் என்றும் குறங்காது குறையாது ஓங்கக்கூடிய மா தயவு பெரிய கடலாக உள்ளார். அன்பை அருளாக மாற்றும் அன்பருக்கு இன்பமாக உள்ளார் இறைவர். என் பேரே, நான் பெற்ற பேரின்பமே. எல்லாம் வல்ல தனித்தலைமை பெரும்பதியாகிய இறைவர் எல்லாம் உடையவர், எல்லாம் வல்லவர், எல்லாம் ஆனவர், எல்லாம் உள்ளதாகி எல்லா நிலையிலும் ஏற்றி தயவு பேராற்றலை வழங்கி வல்லான் என வைத்த என் சர்க்குருவே என அருட்பெருஞ்சோதியை போற்றுகிறார். வாலினின் மா பேராற்றல் என போற்றுகிறார். நாமும் பாடுபட்டால் அந்நிலையை அடையலாம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.